Hi friends, இப்போ நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா வசூலில் மாஸ் காட்டும் கருடன் படத்தை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காமெடி நடிகராக இருந்து தற்போது ஹீரோவாக நடித்து வர நடிகர் தாங்க சூர்யா. சூரி இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளியான கருடன் படம் வசூல் சாதனை படைத்து வருவதாகவும் படக்குழுவினர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வருது. தமிழ் சினிமாவில் சிறு சிறு வேடங்களை தாங்க நடித்து வந்தார். வெண்ணிலா கபடி குழு படத்தின் மூலம் கவனி கவனிக்கப்பட்ட காமெடி நடிகராக உயர்ந்தவர் தாங்க சூரி. தொடர்ந்து மனக்கொத்தி பறவை, தேசிங்கு ராஜா உள்ளிட்ட படங்கள் வெற்றி படங்களாக நடித்த சூரி பல படங்களில் முன்னணி நடிகராகவும் நண்பராகவும் முக்கிய கேரக்டரில் நடித்து புகழ பெற்றார். இதை தொடர்ந்து காமெடி நடிகராகவும் தொடர்ந்து வெற்றி படங்களையும் கொடுத்த சூரி வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளியான விடுதலை படத்தின் மூலம் கதையை நாயகனாக உருவெடுத்தார். கடந்த ஆண்டு இந்த படம் வெளியாகி படங்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில சூரியின் நடிப்புக்கு ரசிகர்கள் மத்தியில் பாராட்டுகள் குவிஞ்சு வந்தது. இதனைத் தொடர்ந்து சூரி நாயகனாக நடித்து வரும் இரண்டாவது படம் தாங்க கருடன். காக்கி சட்டை, கொடி உள்ளிட்ட படங்களின் மூலம் கவனம் ஈர்த்த இயக்குனர் துரை செந்தில்குமார் இயக்கத்துல படத்தை இயக்கியிருந்தாரு. சசிகுமார் முக்கிய கேரக்டர்ல இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. மலையாள நடிகர் உன்னி முகுந்தன் தமிழ் சினிமாவில் அறிமுகமாயிருக்காரு. சூரி சொக்கன் என்ற கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. இந்த படம் கடந்த மே முப்பத்தி ஒன்னாம் தேதி வெளியானது. விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்ற கருடன் படம் வசூல் சாதனை படைச்சு வருது. இதுவரை இருபத்தி ஏழு கோடிக்கும் மேலே வசூலிச்சு கருடன் படம் தமிழகத்தில் மட்டுமே இருபது கோடிக்கும் மேலே வசூல் செஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.